ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்ன விஷயங்கள் காத்திருக்கு, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோ வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புதிய வீடியோக்கள் ராசி பலன்கள் உங்களுக்கு மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்குங்க நோட்டிஃபிகேஷன் மூலமாக. ஸோ நமது ராசி பலன்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி அமையுது அப்படின்றதெல்லாம் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதிங்க வெள்ளிக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் ஒன்பதாம் நாள். இன்றைய தினம் பிரதோஷ தினங்க. மாலை நேரத்துல சிவன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க சிவன் மற்றும் நந்தி தேவனுக்கு நடைபெறும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகளை கலந்துகிட்டு சிவன் அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் திருமண நாள் அல்லது பர்த்டே போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இன்றைய தினம் பத்தாம் இடத்துல ஒன்பது குடையவன் அமர்ந்து கொண்டு குரு பார்வை பெறுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் எட்டு குடையவன் ஐந்தாம் இடத்துல நீச்சமடைந்து காணப்படுகிறார். மேலும் ராசி அதிபதி இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ஏழு குடையனுடன் சேர்க்கை பெற்று காணப்படுகிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிக சிறப்பான வகையில நல்ல மன தெளிவு உண்டாகக்கூடிய, குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு வியாபார ரீதியாக அதிகமான நன்மைகள் உண்டுங்க. ஏன்னா வியாபார ரீதியாக தனலாபம் இன்னைக்கு அதிகரிக்கும். வியாபாரிகள் புதியதாக என்ன முதலீடு செய்யலாம் அப்படின்ற மாதிரியான ஆலோசனைகளை நீங்கள் பெற்று இன்றைய தினம் சிறந்த நல்ல முதலீட்டை செய்து நல்ல தனலாபத்தை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. உங்களுக்கு வியாபார ரீதியாக அதிகமான பல மடங்கு உயரக்கூடிய தனலாபத்தை பெறுவீங்க. எனவே வியாபாரிகளுக்கு நீ அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாங்க. பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல தனலாபம் மிகுந்த நாள் இன்றைய தினம். முதலீடுகள் மூலமாக அது ஏற்படலாங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்க மனதளவில் நல்ல மாற்றங்கள் இன்னைக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. நினைச்ச காரியங்களை நினைத்தபடி உங்களால் இப்பொழுது முடிக்க முடியும். அந்த மாதிரி ஆற்றல் சூழ்நிலை உங்களுக்கு சாதகம் அமையக்கூடிய நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளும் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. அற்புதமான ஒரு நாள். நட்பு வட்டாரம் பெருகக்கூடியதாக இருக்குங்க. புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு அறிமுகமாவாங்க. குடும்பத்தின் மூலமாக சந்தோஷம் கிடைக்குங்க. ஏன்னா குடும்ப உறுப்பினர்கள் வழியில நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான செய்திகள் இன்னைக்கு காது நிற்கக்கூடிய வகையில உங்களுக்கு வந்து சேரும். அனைத்து விதமான நன்மைகளும் இன்னைக்கு காத்திருக்குங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள். கல்வியில மிகச்சிறந்த முன்னேற்றத்தை மாணவர்கள் அடைய முடியும். உயர்கல்வி உங்களுக்கு ஆசைப்பட்ட படிப்பை படிப்பதற்கான நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய சூழலிலிருந்து மாணவர்கள் சிறப்பாக கவனமாக மேற்கொண்டால் நல்ல மார்க் எடுத்து நல்ல ஹையர் ஸ்டடீஸை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க.
மனதளவில் பயணங்கள் மூலமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுங்கிறதுனால பயணங்களை நீங்க தவிர்க்க வேண்டாம். கவர்மெண்ட் வழியில் இது வரைக்கும் இருந்த தடைகள் தாமதங்கள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இத்தனால நீங்க நடந்ததை விட்டுட்டு இன்னைக்கு புதுசாக நீங்க ஆரம்பிக்கிற மாதிரி கவர்மெண்ட் வழியில புதிய முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய தாமதங்கள் எல்லாம் விலகி உங்களுக்கான காரிய வெற்றிகள் சிறப்பாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உத்தியோகத்துல கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தருவாங்க. மனத்தெளிவோடு இன்றைய தினம் அந்த கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் செயல்பட்டு அதிகமான திறமைகளை வெளிப்படுத்தி இங்கே இன்றைய தினம் பாராட்டுகளை அள்ள முடியுங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் மற்றவங்க கூட பேசுறதுல பழகுறதுல உங்களுக்கு கொஞ்சம் பயம் பதட்டம் இல்லாமல் இருக்கலாங்க. தேவையில்லாத பயத்தை மனதில் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாதுங்க. அந்த பயத்தெல்லாம் நீக்கணும் அப்படின்னா உங்க தன்னம்பிக்கை வளர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். நம்மளால முடியும், நம்மளால நல்லா பேச முடியும் அப்படின்ட்டு நீங்க நம்பணும். அது மூலமாக தான் நீங்க வந்து நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலையை மற்றவங்க கூட ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுக்கு ஏதாவது பண வருமானம் அதிகமாக உபரியாக கிடைக்குது அப்படின்னா நீங்க ரியல் எஸ்டேட் சம்பந்தமான துறையில முதலீடு செய்வது உங்களுக்கு லாபகரமாக அமையலாம். தகுந்த ஆலோசனைகளை பற்றி நீங்க முதலீடு மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சில பேர் வந்து சந்திக்கவே முடியாது, அந்த மாதிரி அபூர்வமா சந்திக்கக்கூடிய நபர்களை நீங்க இன்னைக்கு மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு அதிகரிக்குங்க. அனைத்து விதமான நன்மைகளும் இருக்குங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்க மனக்குறந்த காதலர்களுடைய பிரச்சனைகளை நீங்க ஷேர் பண்ணிக்கிறது மூலமாக காதல் வாழ்க்கையை இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. மேலும் உங்க காதலர் வந்து ஏதாவது டென்ஷனா இருக்கிறாரு அப்படின்னா அவருடைய டென்ஷனை கூல் பண்ணக்கூடிய வகையில நீங்க ஒரு அருமருந்தாக இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. அவரை உங்க காதலரை அமைதிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். எந்த ஒரு வேலையிலும் நீங்க அவசரம் காட்டக்கூடாதுங்க. நிதானித்து திட்டமிட்டு செயலாற்றுங்கள். ஏன்னா அவசரம் காட்டினீங்க அப்படின்னா அதனால கோபம் தான் அதிகரிக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்கிறதுக்கு முன்னாடி மற்றவங்களுக்கு என்ன தேவைங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்கள் தேவைகளை மட்டும் நீங்க கருத்தில் கொண்டு எந்த முடிவும் இன்னைக்கு எடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. ஸோ மற்றவங்களோட உணர்வுகளை புரிந்து கொண்டு மற்றவங்களுடைய தேவைகளுக்கு நீங்க முன்னுரிமை கொடுத்து செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடனடியாக தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் நிறைய இருக்குங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் நீங்க ஃபோக்கஸ் பண்ணி அதை தீர்ப்பதற்கான முயற்சிகள் மேற்கொண்டால் அதில் சக்சஸும் பெற முடியும். திருமணமானவர்களுக்கு இன்றைய தினம் மிக மிக சிறப்பான வகையில் நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. ஆனால் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் இருக்கலாம். அதனால நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை நீக்குவதற்கு அவருக்கு நீங்கள் உதவி செய்யணுங்க. உங்க மனம் கவர்ந்த உங்க வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆத ஆதரவையும் நல்ல உதவிகளையும் நீங்கள் கொடுத்து அக்கறையோடு நீங்கள் அவரை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக இல்லற வாழ்க்கையை நீங்கள் இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்னைக்கு உங்க காரியங்களை சிறப்பாக செயல்பட்டு நீங்கள் நினைத்த காரியங்கள் நினைத்தபடி முடிக்கிறதுனால உங்களால் வந்து நல்ல செல்வாக்கை புகழை உருவாக்கி கொள்ள முடியுங்க. ப மறந்துடாதீங்க. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் ட்ரை பண்ணுங்க. உங்க ஆசைப்பட்ட நல்ல சூழல் அமையும். நல்ல செல்வாக்கு புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய யோகம் அதன் மூலமாக உருவாகுங்க. அலுவலக பணிகளில் உங்களுக்கு நல்ல சலுகைகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். என்ன சலுகைகள் கேட்குறீங்களோ எல்லா கேட்ட சலுகைகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு அலுவலக பணிகளை வழங்க காத்திருப்பாங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் நிறைய செய்யலாங்க. ஏன்னா புதுசாக நிறைய முயற்சி செய்யும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றிகள் அபரிமிதமாக இன்னைக்கு அமையும். குடும்ப உறுப்பினர்களுடைய உணர்வுகள் என்ன இருக்கு, அவருடைய குணம் என்ன இருக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது ரொம்ப முக்கியம். அதன் மூலமாக குடும்ப வாழ்க்கையை நீங்கள் இனிமையாக மாற்றிக்கொள்ள முடியுங்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நமது விருச்சிகராசி என்பவர்களுக்கு மறை மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக பிங்க் கலரை நீங்கள் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் செவன் இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் நினைத்த காரியங்களை நினைத்தபடி உங்களால் முடிக்க முடியும். அதனால செல்வாக்கு புகழ் கூடக்கூடிய யோகம் இருக்குங்க. புதிய நபர்களுடைய அறிமுகங்கள் நிறைய கிடைக்கிறதுனால உங்களுக்கு நட்பு வட்டாரம் பெருகக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். நிறைய பேர் இன்னைக்கு உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி நட்பு புதிதாக நிறைய உருவாக்கி கொள்வாங்க. எனவே உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய உண்டுங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஆனந்தமான ஒரு நாள் நீங்க சொல்லலாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் நல்ல செய்திகளை இன்னைக்கு கொண்டு வந்து தருவாங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு ஆனந்தமாக மாறுங்க. அற்புதமான மகிழ்ச்சியான நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் கவர்மெண்ட் வழியில் இருக்கக்கூடிய தடைகள், இழுபறியான சூழல் எல்லாமே மறைந்து காரிய வெற்றிகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால அரசு வழியில் இருக்கக்கூடிய முயற்சிகளை நீங்கள் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். அலுவலக பணிகளில் உங்களை நம்பி கூடுதலாக பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு உங்கள் திறமைகளை வெளிக்காட்டி நல்ல சூழலை உருவாக்கி கொண்டு நீங்கள் வந்து நல்ல புகழை அடைய முடியுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கி மன தெளிவு உண்டாகக்கூடிய அற்புதமான ஒரு நாளுங்க. புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.